திரு ஏ தேவராஜா, சித்தாண்டி ஸ்ரீ சித்திரவேலாயுத ஆலயத்தினுடைய மன்னகராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார் திரு ஏற்பாட்டு குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு எங்களுடைய அதிபர் எங்கு எங்களுடைய கல்குடா கல்வி நிலையத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்கின்ற திறமை வாய்ந்த இருக்கின்ற எங்களுடைய திரு பி இதயகுமார் சார் அவர்களும் நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏற்பாட்டு குழுவின் சார்பாக எங்களுடைய அதிதிகள் வருகின்ற எனவே ஆரம்பிக்கப்படும் என்பதனை அறிய தருகின்றோம். எனவே நாங்கள் அனைத்து அதிதிகள் அனைவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம். இன்னும் சொற்ப வேளையில் எங்களுடைய அனைவரையும் அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்விலே நாங்கள் ஒரு மருத்துவ இந்த யோகா விளங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இது எந்த மதம் சாராத வகையிலே சிறப்பிக்க வந்திருக்கின்ற பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். எமது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய குடும்ப நலத்துறை நன்றிகள். தொடர்ந்து சுடனை ஏற்ற நாங்கள் அன்போடு அழைப்பதும் ஸ்ரீ அடுத்த சுடனை ஏற்று நாங்கள் அன்போடு அழைப்பதும் எமது நிகழ்வினை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற எமது திட்டங்களுக்கு பொறுப்பான பிரதிகள். தொடர்ந்து சுடனை ஏற்று நாங்கள் அன்போடு அழைப்போம்.
அடுத்த சுடர்னை தொடர்ந்து ஏற்றுவதற்காக நாங்கள் அன்போடு அழைப்பது எமது கல்குடா கல்வி வலயத்தினுடைய ஆசிரியர் ஆலோசகர் சிவராஜ் ஐயா அவர்களை அடுத்த சுடர்னை ஏற்ற அன்போடு தொடர்ந்து சுடர்னை ஏற்று நாங்கள் அன்போடு ஏற்று அன்போடு அழைக்கின்றோம். சுடர்னை ஏற்றி
மீள நினைந்தடி உமைத்து புனிதவாய் மலர்ந்தலோத சீதவள வயற்புகழி பரவோவா.
RDB முகாம்.
ஸ்ரீ சித்திரவேலாயுத ஆலயம் சித்தாண்டி சீதாராமன். யோகா பயிற்சியானது தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்ற போது மாணவர்களை மட்டுமன்றி மனிதர்களிடையே உடல் கட்டமைப்பு சிறப்பாக பேணப்படுவதோடு மாணவர்களின் அது மனிதர்களின் உடல் ஆரோக்கியம், மன அழுத்தம் மற்றும் ஆன்மீக ரீதியாக ஒரு முன்னோடியாக இந்த யோகா பயிற்சி நிகழ்கின்றது. இந்த யோகா அதற்காக இங்கிருக்கின்ற ஆசிரியர்கள், அதிபர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நாம்
பயிற்றுவிப்போமே, யோகா தினத்தை அனுசரிப்போமே, யோகா தினத்தை அனுசரிப்போமே.
நாட்டின் பண்பாடு
வாழ்ந்திடும் நாட்களை போற்றிடுவோமே.
யோகா தினத்தை அனுசரிப்போமே.
யோகா தினத்தை அனுச வாழ்ந்திடும் நாட்களை போற்றிடுவோமே.
நாட்டின் பண்பாடு. யோகா தினத்தை அனுசரிப்போமே.
யோகா தினத்தை அனுச
शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूप शिवोऽहं शिवोऽहं न च प्राणसंज्ञो न वै पञ्चवायु न वा सप्तधातुर्न वा पञ्चकोश न वा पाणिपादं न चोपस्थपायु चिदानन्दरूप शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूप शिवोऽहं शिवोऽहं चिदानन्दरूप शिवोऽहं शिवोऽहं।